Hello, welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur Tamilachi. இன்றைக்கி பார்க்க போகிற கதை பெரும்பாலான வீடுகளில் நடக்கிற ஒரு கதை தான். ஆனால் எல்லா கதைகளிலும் சண்டைகளும் சச்சரவுகள் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிற குடும்பங்களில் இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த கதையை கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் வரும், சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் என்னென்னா இனிப்பில் கசப்பு அப்படின்ற கதையை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு அப்பா, அவங்களுக்கு 3 பசங்க. 3 பசங்களையுமே வந்து அவர் வந்து ஒரே மாதிரி தான் வளர்க்குறாரு. ஒரே மாதிரியான கல்வியும் கொடுக்குறாரு, ஒரே மாதிரியான சுதந்திரமும் கொடுக்குறாரு. இருந்தாலும் எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த குடும்பத்துலேயும் 2 பசங்களும் நல்லா படிக்கிறாங்க. ஆனால் மூன்றாவதாக படிக்கிற பையன் வந்து அவ்வளோவா நல்லா படிக்க மாட்டான், ரொம்ப ஸ்லோ. எப்படின்னா அவன் எல்லா விஷயங்களுமே அவன் ஸ்லோ, படிக்கிறதுலேயும் சரி சுறுசுறுப்புலேயும் சரி எல்லாத்துலேயுமே ரொம்ப மந்தமான நிலையிலே இருக்கான். இவன் இதில் மட்டும்தான் இப்படி இருக்கான்னு பார்த்தா இவன் பிறப்பே ஒரு விதமான ஒரு சம்பவம் தாங்க. என்ன அப்படின்னா இவரோட அப்பாவுக்கு வந்து பெண் பிள்ளைகள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த பெண் பிள்ளைகள் வந்து இவர் வந்து இவருக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலேருந்தே தனக்கு ஒரு பொன் பிள்ளை பிறந்துச்சு அப்படின்னா எப்படியெல்லாம் இருக்கும், நம்ம எப்படியெல்லாம் வளர்க்கணும், எப்படியெல்லாம் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கம் அவர் மனசுக்குள்ளே அப்போவே பதிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணம் யாருன்னா அவங்க அம்மா தான் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க அம்மா அப்போவே சொல்லுவாங்களாம், நம்மளுக்கு எத்தனை தான் ஆண் புள்ள பிறந்தாலும் ஒரு பொம்பளை புள்ள மாதிரி நான் எல்லாத்துக்கும் வர முடியுமா? நம்ம கண்ணை மூடின காலத்துக்கு மார்லேயும் தலையிலும் அடிச்சுக்கிறது அழுகிறது பொன் பிள்ளைங்களை தவிர வேறு யார் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஒரு முறை சொல்லுவாங்களாம். அது அவரோட மனசில் ரொம்ப ஆணித்தரமாக பதிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணுவாருன்னா 2 ஆண் குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் மூணாவதாக ஒரு அவங்களோட மனைவி வந்து கர்ப்பம் தெரிப்பாங்க. இவருக்கு ரொம்ப ஆசை. அவங்க மனைவி வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போதும் ஒத்த காலில் நின்று எனக்கு இந்த குழந்தை வேணும், அதுவும் எனக்கு பொண்ணாக தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரொம்ப வாக்குவாதம் பண்ணி ஒத்த காலில் நின்று அந்த கர்ப்பத்தையும் தரிக்க விடுறாரு. அவங்களும் பெண் பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கனவு கண்டு, ஆனால் என்னதான் நம்ம அது ஆணாக பிறக்குமா இல்லை பெண்ணாக பிறக்குமா அப்படின்றது வந்து எந்த மனிதனும் நிர்ணயிக்க முடியாது இல்லைங்களா? அது வந்து மகேசனோட வேலை. அவர் நினச்சி எதிர்பார்த்ததுக்கு எல்லாத்துக்குமே ஆப்போசிட்டாக நடக்குது. ஏன்னா மூன்றாவதும் வந்து ஆண் பிள்ளையே பிறக்குது. ஆண் பிள்ளை பிறந்த உடனே அவருக்கு ஒரே அதிர்ச்சி. அவர் பிறந்ததுனால கிடையாது, அவன் பிறந்த 3 நாளில் அவங்களோட அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிடுறாங்க. அதனால் குடும்ப பாரம் மொத்தமும் இந்த ராமசாமி அப்படின்றவர் மேலே விழுந்தது. அவங்க அப்பா பேர் ராமசாமி. அவர் வந்து ஒரு நிலையான அரசாங்க தொழிலாளி. அது மட்டும் கிடையாது, அவர் வந்து ரொம்பவுமே உழைப்பாளி. அவர் நிலையான சம்பளமும் எப்படின்னா பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு வயசான தாயும் சஞ்சலப்படாத மனமும் இருந்ததுனால அவரோட வாழ்க்கை சக்கரம் ரொம்பவுமே ஒரு சீரான நிலையில் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் ரொம்பவுமே பாசமாக பிள்ளைகளை வந்து அவ்வளோ அழகாக பார்த்துப்பாராம். எல்லா பசங்களுக்குமே எல்லாமே எல்லாருமே நம்ம ஊக்குவிச்சாலும் கடைசி பையனுக்கு மட்டும் எவ்வளோதான் நம்ம எடுத்து சொல்லி உற்சாகப்படுத்தினாலும் அவனுக்கு வந்து படிப்பு அப்படின்றது மட்டும் வரவே இல்லை. சரி, வேறு வழியும் இல்லை. இப்படியே காலங்கள் போகுது. அவரோட அப்பா வந்து அந்த 3 பசங்களுக்குமே அப்பாவுக்குரிய பாசத்தையும் அம்மாவுக்குரிய பண்பையும் எல்லாத்தையுமே ஊட்டி வளர்க்குறாரு. அவர் ஒரு காலகட்டத்தில் தாயுமானவர் அப்படின்ற அளவுக்கே வந்து அவர் வந்து ரொம்ப பாசமாக பார்த்துப்பாரு. இப்படி இருக்கும்போது வந்து அவரோட சுற்றி இருக்கிறவங்களும் அவங்களோட நண்பர்களும் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறானே, இந்த சிறு வயசுலேயே வந்து இவன் வந்து பொண்டாட்டி இழந்து 3 பசங்களையும் கஷ்டப்பட்டு வளர்க்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நண்பர்கள் வந்து மறைமுகமாகவும் சில நேரங்களில் நேரடியாகவும் வருத்தங்களை தெரிவிப்பாராம். அப்போ வந்து ரொம்பவுமே தெளிவான ரொம்ப மேன்மையோட ஒரு பண்பாளராக அவர் பதில் சொல்லுவாராம். என்ன அப்படின்னா, இதெல்லாம் என்னப்பா இருக்குது, எனக்கு பிறந்திருந்தாவது பரவாயில்ல, ஒரே பொண்ணு தான் பிறந்திருக்கும், ஆனால் எனக்கு இப்போ மருமகள் அப்படின்ற பேரில் 3 பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்க, என்ன ஒரு பிரச்சனை, ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும் என்னோடய மருமகள் வரத்துக்கு, எங்கள் பசங்கெல்லாம் படித்து நல்லா வேலைக்கு போகணும், அவ்வளோதானே தவிர என் பெண் பிள்ளைகள் இல்லை அப்படின்ற கஷ்டமெல்லாம் எனக்கு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சாதாரணமாக பதில் சொல்லுவாராம். இவர் பேசுனதை பார்த்துட்டு அவங்களோட நண்பர்கள், அவங்களோட குடும்பத்தில் சேர்ந்த எல்லா உற்றினர் உறவினர் எல்லாம், நம்ம பொண்ணு இவங்களுக்கு பசங்களுக்கு கொடுத்தா என்ன, கொடுத்தா அவரும் நல்லபடியாக பார்த்துப்பாரு, பொண்ணுங்களோட வாழ்க்கையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சுமூகமாக அவங்க வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்களாம். இருந்தாலும் இவர் வந்து ஒரு முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாராம். என்ன அப்படின்னா, நம்ம பசங்களுக்கு நண்பர்களிடம் இருந்தோ இல்லை ரத்த சொந்தத்தில் இருந்தோ இல்லை நம்ம உற்றார் உறவினர்கள் இருந்தோ பெண் மட்டும் எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக இருந்தாராம். ஏன் அப்படின்னா, அவரோட சொந்தத்தில் ஒருத்தர் அவங்களோட பசங்களை அக்கா பையனுக்கும் தங்கச்சி பையனுக்கும் கொடுத்து அந்த பொண்ணுங்க படாத பாடுபடுற கஷ்டத்தை கண் கூட பார்த்துருக்காராம். அதை பார்த்த உடனே அவருக்குள்ள ஒரு உறுதி, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்மளோட சொந்தத்தில் மட்டும் பொண்ணை எடுக்கவே கூடாது அப்படின்னு. இன்னொன்று, நண்பர்கள் வந்து நெருங்கின நண்பரோட பொண்ணை வந்து வேறொரு நெருங்கின நண்பர் வீட்டில் கொடுத்து இப்போவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத வந்து அந்த நெருங்கின நண்பர் மூலமாக ரொம்பவுமே இவரும் அந்த தாக்கத்தில் பட்டிருக்காரு. அதை பார்த்ததுனால தான் இவர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரு. அதனால என்ன பண்ணுவார் அப்படின்னா, யாருக்கும் யாருன்னு தெரியாமல் புது இடத்துல இருந்து நம்ம உறவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. அப்படி எடுக்கும்போது பெரிய பையன் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருப்பான். அவனுக்கும் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து MBA வரைக்கும் படிச்சிருக்கும். அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே சம்பாதிரிச்சு வீடு வாசல் காரு பங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொத்துக்களை பெருக்கி ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்ருக்காங்க. ரெண்டாவது பையனும் நல்லா படிக்கிறவன் அப்படின்றதுனால அவனும் வந்து ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருப்பான். அவனுக்கும் ஒரு பட்டதாரி பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பார் அவர் அப்பா. ஆனால் அந்த பொண்ணு வந்து அந்த வீட்டுக்கு வந்து ஒரே பொண்ணு அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த பொண் அவர் வந்து வேறு எந்த வேலைக்கும் போகலை. ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல ஒரு நகரில் அவருக்கு வந்து ஒரு வீடு இருந்ததுனால அவங்களுக்கு வீடு கட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லாமே வந்து அவருக்கு ஒரு பொண்ணு மூலமாக எல்லா சொத்துக்களும் எல்லா ஆடம்பர வாழ்க்கையும் அவருக்கு இயல்பாகவே அமைஞ்சிருச்சு. சரி, இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை பற்றியும் கவலை இல்லை. மூன்றாவது ஒரு பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து படிப்பு அப்படின்னாவே அவனுக்கு வந்து எட்டிக்காய கசக்குமா. 12வது வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கான். என்னதான் சுட்டு போட்டாலும் அவனுக்கு படிப்பு ஏறலை. சரி, வேறு வழியும் இல்லாததுனால ராமசாமி என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவரோட நண்பர்கள் உதவியின் காரணமாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இவருக்கு வந்து ஒரு சூப்பர்வைசராக ஒரு வேலையும் வாங்கி தருவார் ராமசாமி. அவனுக்கு படிப்பு தான் வரலையே தவிர 6 மாசத்துல அங்கே வேலை செஞ்ச ஒரு சேல்ஸ் பொண்ணை வந்து காதலிச்சு கல்யாணமும் பண்ணிப்பான். கல்யாணம் பண்ணதை வந்து எதிர்த்து பேசுறதுக்கு அவருக்கு ஆற்றல் இல்லாத ராமசாமி அதை வந்து ஏற்றுக்கவும் செய்கிறாரு. அவர் வந்து என்னதான் அவர் வந்து அந்த பையனை படிக்கலையா அப்படின்ற வருத்தம் இருந்து அப்பப்போ திட்டவும் செஞ்சாலும் அந்த கடைசி பையன் மேலே அவருக்கு ஒரு பாசம் இருக்க தான் செய்யுது. கடைக்குட்டி அப்படின்றதும் ஒன்று. இன்னொன்றுனா பிறந்ததுலேருந்தே அம்மா பாசம் இல்லாமல் வளர்ந்த பையனாச்சே அப்படின்ற ஒரு கருணையும் அவன் மேலே இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அவனை வந்து அதிகமாக திட்ட மாட்டாங்க. அவனுக்கு எப்பவுமே ஒரு ஃபேவரான ஒரு அப்பாவாகவே இருப்பார். இதனால் வந்து அந்த வீட்டில் இருந்த பசங்க வந்து இவனை வந்து அந்த ரெண்டு பசங்க வந்து இவனை அதிகமாக கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அவங்கக்கிட்ட என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டானாம். அதனால் அவங்க கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. சில நேரங்களில் ராமசாமியும் அப்படிதான். இருந்தாலும் இவரோட பாசத்தால் தான் அவன் ரொம்ப கெட்டு போயிட்டான் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்க ரெண்டு பசங்களுக்கும் அது வந்து அவரோட அப்பாவுக்கும் தெரிய தான் செய்யுது. சரி, வேற வழி இல்லையே, இவனுக்கும் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் 3 பேரும் 3 வாழ்க்கையில் அமைச்சிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு 3 பேரும் 3 விதமான குடும்ப வாழ்க்கையை ஈடுபட்டுட்டாங்க அப்படின்றனே அவருக்குள்ள ஒரு சந்தோஷம். சரி, அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பையன் வீட்லேயும் 4 மாதம் அப்படின்ற மாதிரி 4 மாதங்கள் தங்கி தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமி அவருக்குள்ள அவரே ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீடாக 4 மாதம் இருக்கிறாரு. இந்த முறை கடைசி பையன் மூணாவது பையனோட வீட்டில் 4 மாதங்கள் நேற்றோடு முடிஞ்சிருச்சு. சரி, முடிஞ்சிருச்சு. இன்னை அடுத்த நாள் காலையில் அவர் வந்து அவரோட பெரிய பையன் வீட்டுக்கு போகணும். ஏன்னா அவர் வந்து கல்யாணம் ஆகி 4 மாதங்கள் வந்து ஒவ்வொரு வீட்டில் இருக்கும்போதும் அவர் வந்து பொண்ணுங்க இல்லாத அந்த ஏக்கத்தோடு இருந்ததுனால மருமகள்களை எல்லாத்தையுமே வந்து ரொம்பவுமே பொன் போல பாவிச்சு தான் வந்து வளர்ப்பாராம். அதனால் அந்த 3 வீட்டுக்கு வந்த மருமகள்களும் சரி இவரோட பாசத்துக்கு அடிமையாக இருந்து அவரை செய்கிற எதுவுமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்களாம். ரொம்ப அந்யோன்யமான ஒரு குடும்பமாக வளர்ந்துக்கிட்டு வராங்க. அவர் செய்கிறது, அவர் காலையில் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து தன்னோட மருமகள்களுக்கு வந்து ரொம்பவுமே உதவியாக இருந்ததுனால அந்த மருமகளுக்கு வந்து ரொம்பவுமே பிரியமான மாமனாராக மாறிட்டார் அவர். எல்லா பொண்ணுங்க வீட்லேயும் தன்னால முடிஞ்ச உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தனக்கு வர பென்ஷன் பணத்தையும் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டில் இருக்கிற மருமகள்கிட்ட கொடுத்துருவாங்களாம். அந்த மருமகள்கள் வந்து எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்தாலும் அவர் கேட்காம வலுக்கட்டாயமாக அவங்க கையில் கொடுத்துருவாராம். இது அவரோட வழக்கமாக. அந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் 4 4 மாதங்கள் ரொம்ப சந்தோஷமாக தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு வராரு. நான் இப்போ இந்த முறை கடைசி பையன் வீட்டில் இருக்கார் இல்லைங்களா, இன்றைய நேத்தோடு முடியுது. இன்றைக்கி வந்து பெரிய பையன் வீட்டுக்கு போகணும். அவருக்கு ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, காலையில் டிஃபன் முடிஞ்ச உடனே ஒரு டீ குடிக்கணும். அந்த டீ குடிக்கிறது வந்து எப்படின்னா, அவருக்கு ஒரு எப்படி சொல்கிறதுனா, குடிச்சாகணும் அப்படின்ற ஒரு இது அவருக்குள்ளே வந்துருச்சு. சின்ன வயசுலேருந்து அதை பழகிட்டார். அதனால் இந்த விஷயம் வந்து அந்த 3 மருமகள்களுக்குமே தெரியும். அவருக்கு சுகர் அப்படின்றதுனால டீயில் சுகரை தவிர்த்தாலே தவிர டீயை வந்து குடிக்கிறத அவரால் விட முடியல. எப்பவும் போல் டீக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப லேட்டாக வருது டீ. அதுவும் ரொம்ப ஒரு மிதமான சூட்டில் சர்க்கரையோடு வருது. அதை குடிச்சு பார்த்த உடனே இவர் வந்து என்னடா, ஒரு வேளை மருமக வந்து சம்மந்திக்கு போட்ட டீயை நம்மளுக்கு மாற்றி கொடுத்துட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு சரி பெருசாக எடுத்துக்காமல் அந்த டீயை குடிச்சிட்டு வழக்கம் போல் இருக்கார். ரெண்டாவது நாள் ஆகுது. ரெண்டாவது நாளும் அதே மாதிரி ரொம்ப இனிப்போட டீ வருது. குடிச்சு பார்த்துட்டு ஒரு வேளை நம்ம மருமகளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையோ இல்லை மனசு சரியில்லையோ, ஏன் இப்படி இருக்கா, அவங்க என்னதான் கஷ்டப்பட்டு நம்ம மருமக எவ்வளோதான் வந்து அறிவாளியாக இருந்தாலும் புத்திசாலியாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட அந்த பணம் இல்லாத அந்த தத்திரம் மட்டும் அவங்கள விட்டு போகவே இல்லை. அந்த வருத்தத்தில் இருக்கிறதுனால அதிகமாக சர்க்கரையை போட்டுட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி, இந்த டைமும் குடிச்சிட்டு சரி நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் டீ காத்துட்ருக்கும் போது பார்க்குறாரு. எப்பவும் இருக்கிற சர்க்கரையை விட இந்த முறை அதிக சர்க்கரையோட தூக்கலாக இருக்குது. அப்போ தான் அவருக்கு புரியுது, ஏன் அப்படின்னா அவர் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு, அதை தான் மருமக இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. உடனே தன்னோட பையன் வீட்டுக்கு கிளம்ப தயாராகிறாரு. அப்போ ஒரு கடிதத்தையும் எழுதி வைக்கிறாரு. அந்த கடிதத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, என்னது, நீ ரொம்ப அறிவாளின்னு எனக்கு தெரியும் மருமகளே, நான் வந்து நீ ஒரு நாள் சர்க்கரை போடும்போதே எனக்கு புரிஞ்சிருக்கணும், ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்களை இப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. சரி, நான் எதுக்காக தங்கினேன் அப்படின்றத உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் வந்து யார்கிட்டையும் சொல்லிக்காமல் கிளம்புறேன். என்னோட எப்படின்னா என்னோட அரியர் பணம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த அரியர் பணம் இன்றைக்கி தான் கிளியர் ஆச்சு. கிளியர் ஆன உடனே அதை செக்காக எழுதி உன்னோட அக்கௌண்ட்டுக்கு நான் மாற்றிட்டேன். அதுக்காக தான்மா 3 நாள் இங்கே வெயிட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இது வந்து உன்னோட தப்பு இல்லை, அதை நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். நான் இல்லாததுனால என் பையன் வந்து சத்தம் போடுவான், அதை நீ காதிலேயே வாங்கிக்காத, எப்பவும் போல் நீ சந்தோஷமாக இரு. ஏம்மா நீயும் நானும் ஒரு அப்பா பொண்ணு மாதிரி பழகியிருக்கோம், நீ நேரடியாகவே வந்து கேட்டிருக்கலாமே, மாமா ஏன் இங்கே இருக்கீங்க, என்ன கிளம்பலையா அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் எழுதியிருக்காரு. கடைசியாக அவங்களோட மாமனார் எழுதியிருக்காரு, நீங்கள் இதை பற்றி எதுவும் தப்பாக எடுத்துக்காதம்மா, எப்பயும் போல் உன்னோட வாழ்க்கையில் சந்தோஷமாக இரு, நான் வந்து உனக்கு எப்போவுமே துணையாக இருப்பேனே தவிர சுமையாக இருக்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை முடிக்கிறாரு. அது ரொம்ப படிக்க முடியாமல் கண்ணீர் வந்து கண்களில் அந்த கடிதம் வந்து மறைச்சி நிற்கிது. உடனே அந்த கடிதத்தை மடித்து வச்சுக்கிட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேவி அழுகிறா அவளோட சின்ன மருமகள். அதை நினச்சிக்கிட்டே இருக்கும்போதே அவரோட பஸ் ஏறின அந்த பஸ் அந்த ஊரோட எல்லையை தாண்டி அவர் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இதோடு இந்த கதையும் முடியுது.
அவர் வந்து அந்த இடத்துல ரொம்ப கண்ணியமாகவும் ரொம்பவுமே பொண்ணுங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா மரியாதைகளையும் மருமகளுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து சகல சௌரியங்களையும் அவர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். இதை வந்து என்ன தான் நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் 4 மாதம் தங்கியிருக்கோம் அப்படின்னு உடனே எங்கே நம்ம மாமனார் நம்ம வீட்டிலே தங்கிடுவாரோ அப்படின்னு ஒரு பயம். ஆனால் அவரோட அப்பாவுக்கு தன்னோட பையனுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்ற ஒரு ஆதங்கம். இது எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். இந்த உணர்ச்சியை வந்து வார்த்தைகள் சொல்கிறத விட நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம உணர்ச்சிகளால் தான் இது புரிஞ்சிக்க முடியும் இல்லைங்களா? இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.